தலைநகர் டெல்லியில் மேலும் ஒரு வாரத்திற்கு முழு ஊரடங்கானது நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷிடம் கேட்கலாம். ரமேஷ், ஏற்கனவே ஒரு வாரம் அந்த முழு ஊரடங்கு முடிந்த நிலையில மேலும் ஒரு வாரம் நீட்டிக்கப்பட்டிருக்கு. கூடுதல் தகவல்கள் என்ன?
வணக்கம். டெல்லியில் கடந்த செவ்வாய்க்கிழமை ஒரு வாரம் முதல் ஒரு வாரத்திற்கு முழு ஊரடங்கு அறிவிக்கப்பட்டது. அந்த முழு ஊரடங்கு நாளை காலை 5 மணியோடு நிறைவு பெறுகிறது. இந்த சூழ்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில் மேலும் ஒரு வாரத்திற்கு இந்த முழு ஊரடங்கு நீட்டிக்கப்படுவதாக தெரிவித்திருக்கிறார். அதாவது நாளை காலை 5 மணியிலிருந்து அடுத்த வாரம் திங்கட்கிழமை காலை 5 மணி, அதாவது மே 3ஆம் தேதி வரை முழு ஊரடங்கு நீட்டிக்கப்படுவதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக டெல்லியில் நாள்தோறும் இந்த தொற்று என்பது அதிகரித்து வருகிறது. எனவே அதிகரித்து வரக்கூடிய தொற்றை கட்டுப்படுத்துவதற்காகவும் ஆக்சிஜன் விநியோகத்தை எதிர்கொள்வதற்காகவும் இந்த மேலும் ஒரு வாரம் ஊரடங்கு நீட்டிக்கப்பட வேண்டியது அவசியம் என்கிற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். கடந்த வாரம் அவர் இந்த முழு ஊரடங்கை அறிவிக்கின்ற போது இது சிறிய ஊரடங்கு மட்டுமே, இதற்கு மேல் ஊரடங்கு நீட்டிக்கப்படாது என்று தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது அதிகரித்து வரக்கூடிய தொற்றை கட்டுப்படுத்துவதற்காக மேலும் ஒரு வாரம் இந்த முழு ஊரடங்கு என்பது நீட்டிக்கப்படுகின்றது. தற்போது நடைமுறையில் இருக்கின்ற அந்த கட்டுப்பாடுகள் இன்னும் ஒரு வாரத்திற்கு தொடரும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது தவிர டெல்லியில் அந்த ஆக்சிஜன் விநியோகத்தை கண்காணிப்பதற்காக ஒரு பிரத்யேக இணையதளம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த இணைய பக்கத்தில் ஆக்சிஜன் உற்பத்தி, விநியோகம், மருத்துவமனைகளுக்கு தேவைப்படுகின்ற அந்த ஆக்சிஜன் இருப்பு ஆகியவை குறித்து ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் தகவல்கள் இடம்பெறும் என்றும் இதன் மூலம் ஆக்சிஜன் குறித்து சிறப்பான மேலாண்மை இடம்பெறும் என்றும் அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்திருக்கிறார்.